இது கையேந்தி பவன் குருமாங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பிட்டோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்றேன்னு நமக்கே தெரியாதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பற்ற வச்சுக்கணும். கடாயை வச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா செவந்து வர மாதிரி தழுவிக்கலாங்க. இது குருமாவுக்கு உளுத்தம் பருப்பாக போடுறீங்கன்னு கேட்பீங்க. இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பைத்தம் பருப்பும் பாருங்கள், உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இந்த டைமில் பூண்டு போட்டுங்க. ஒரு 6 பல். தோல் உரிக்காத கூட போடலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக செஞ்சுங்க. ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. தேங்காய் ஒரு 1/4 கப் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் புதினா கொஞ்சம் போட்டுங்க, நிறைய போடாதீங்க. அந்த டேஸ்ட்டுக்கு தான் அது. நிறைய போட்டிங்கன்னா வேறு மாதிரி வாசனை வந்துடும் குருமா. கொஞ்சம் கல்பாசி சேர்த்துங்க, நல்லா அந்த குருமாவுக்கு மணமாக இருக்கும். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. முதல்ல போடாதீங்க, லாஸ்ட்டாக போட்டால் தான் அதோட வாசனை அப்படியே இருக்கும். கேஸை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இது போல் பேஸ்ட் மாதிரி அரைச்சிங்க. குறை குறைலாம் அரைக்கக்கூடாது இது. இப்போ நம்ம குருமாக்கு தாளிப்பு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. நான் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிறேங்க. இதுலேயே நான் மஞ்சள் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா தனி மிளகா பொடி போட்டிங்கன்னா தனியாத்தூள் போட்டு மஞ்சாத்தூள் சேர்த்து போட்டுங்க. மிளகா பொடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டுருக்கோம். நீங்கள் எதுக்கும் உங்களுக்கு காரம் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா துழவிக்கலாங்க. உளுத்தம்பருப்பு பாசி பயிர் போட்டதுக்கு டிக்காயிடும். தேவையான தண்ணி ஊற்றிங்க.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. உப்பு நம்ம கம்மியாக தான் போட்டோம். இப்போது இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இடையில இடையில கலாரி விடுங்க. இப்படி தொழவி விட்டிங்கன்னா குழம்பு டிக்காக வரும். நீங்கள் குழம்பு கூட்டி வைக்கும்போதே ரொம்ப டிக்காக வைக்காதீங்க. இது போல் திட்டமாக தண்ணி ஊற்றி வைங்க. டிக்கா கிட்டன்னு வச்சிங்கன்னா குழம்பு புட்டு மாதிரி ஆகிடுங்க. அந்த பாசி பயிறு, உளுத்தம் பருப்பு பதமாக வறுத்து செய்யுங்க. தீஞ்சு போச்சுன்னா குழம்பு வாசனையே வேறு மாதிரி வரும். கொதிக்கிற வரையும் தொழவி விடுங்க. நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். குழம்பும் டிக்கா வருது. நம்ம இப்போது கேஸு கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அதுங்காட்டி நம்ம போய் இட்லி ஊற்றிக்கலாம். கையேந்தி பவன் குருமா, தண்ணி குருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட இட்லி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் நல்லா தளர இந்த கையேந்தி பவன் குருமா அதை ஊற்றி தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. நல்லா பெரட்டி எடுத்து சாப்பிடுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க அது. இதில் மசாலா நம்ம அரைக்கிறதுல தானே இருக்குது. நல்லா வதக்கி பருப்பெல்லாம் கருகி போகாத வதக்கி அரைங்க, நல்லாயிருக்கும். இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, பரோட்டா, சாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.